ஒரே ஒரு மழைதான் கிடுகிடுவென உயர்ந்த சென்னை ஏரியின் நீர்மட்டம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? வடகிழக்கு பருவமழையால் சென்னையின் குடிநீர் ஆதாரங்களான ஏரிகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. ஃபெங்கல் புயலுக்கு பின் 46.99% இருந்த நீர் இருப்பு தற்பொழுது 60.15% அதிகரித்துள்ளது. பூண்டி ஏரி 7 மாதங்களுக்கு பிறகு 1 TMCயை எட்டியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தான் நீர் ஆதாரங்களை அதிகரிக்கும். பருவமழை பொய்துவிட்டால் அவ்வளவுதான், தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு குடிக்க தண்ணீர் முதல் விவசாயம் வரை பாதிக்கப்படும் சூழலும் உருவாகும். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தான் நீர் ஆதாரங்களாக அதிகரிக்கும். பருவமழை பெய்யாமல் விட்டால் அவ்வளவுதான், தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு குடிக்க தண்ணீர் முதல் விவசாயம் வரை பாதிக்கப்படும் சூழல் உருவாகும். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் நீர் ஆதாரங்களை அதிகரித்து வருகிறது. மழை ஒரு பக்கம் மக்களின் இயல்பு வாழ்க்கையை புரட்டி போட்டாலும் வருடம் முழுவதும் குடிக்க தண்ணீர் கொடுப்பது வடகிழக்கு பருவமழைதான். அந்த வகையில் சென்னை மக்களுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 1 TMC தண்ணீர் தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது சென்னை மாநகரின் குடிநீர் ஆதாரங்களான செம்பரம்பாக்கம், பூண்டி, சோழவரம், புழல், கண்ணன்கோட்டை ஆகிய அணைகள் உள்ளது. அந்த அணைகளின் நீர் இருப்பை பொறுத்துதான் மக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்யப்படும். மேலும் நெம்மேலி மற்றும் மீஞ்சூரில் கடல் நீரை குடிநீராக்கும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலமாகவும் சென்னை மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. எனவே இந்த வடகிழக்கு பருவமழையை மக்கள் பெரிதும் எதிர்பார்த்தனர். மழை மட்டும் உரிய வகையில் பெய்யவில்லை என்றால் கடந்த 2019ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையிலிருந்து சென்னைக்கு சரக்கு ரயில் மூலம் தண்ணீர் கொண்டு வர வேண்டிய நிலை தான் மீண்டும் ஏற்படும். எனவே மழையை மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்தனர். அந்த வகையில் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழாவரம், கண்ணன்கோட்டை ஆகிய 5 ஏரிகளில் 46.99% நீர் இருப்பு மட்டுமே ஃபெங்கல் புயலுக்கு முன்பாக இருந்தது. தற்பொழுது சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக பெய்த மழையின் காரணமாக சென்னை மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக உள்ள ஏரிகளில் நீர்மட்டம் கடகடவென அதிகரித்துள்ளது. அந்த வகையில் பூண்டி அணையில் முழு கொள்ளளவான 35 அடியில் தற்பொழுது 25.50 அடி அளவிற்கு நீர் இருப்பு உள்ளது. ரெட்டேரியில் மொத்த கொள்ளளவான 21.200 கன அடியில் தற்பொழுது 18.54 கன அடி நீர் இருப்பு உள்ளது. சோழவரம் அணையில் மொத்தம் கொள்ளளவான 18.86 அடியில் தற்பொழுது 3.16 அடி நீர் இருப்பு உள்ளது. செம்பரம்பாக்கத்தில் மொத்த கொள்ளளவான 24 அடியில் தற்பொழுது 20.54 அடி உயரத்திற்கு தண்ணீர் உள்ளது. கண்ணன்கோட்டை மொத்தம் கொள்ளளவு 36.61 அடியில் தற்பொழுது 31 அடி உயரத்திற்கு தண்ணீர் இருப்பு உள்ளது. வீரணம் ஏரியில் 8.50 கன அடியில் தற்பொழுது 7.10 அடி நீர்மட்டம் உள்ளது. ஒட்டுமொத்தமாக சென்னைக்கு குடிநீர் தரும் ஏரிகளில் 60.15% நீர் இருப்பு உள்ளது. இதனிடையே சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரியான பூண்டி ஏரி 7 மாதங்களுக்கு பிறகு 1 TMCயை எட்டியுள்ளது. ஆரணியாறு நீர்த்தேக்கத்தில் இருந்து வரும் வெள்ள உபரி நீர் பூண்டி ஏரிக்கு திருப்பி விடப்பட்டதன் காரணமாகவும் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் ஏரிக்கு நீர்வரத்து வினாடிக்கு 3690 கன அடியாக தற்பொழுது உள்ளது. மேலும் தொடர் மழை காரணமாக வீரணம் ஏரி நிரம்பி வரும் நிலையில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு 700 கன அடி உபநீர் வெளியேற்றப்பட்டும் வருகிறது. வெள்ளையங்கால் ஓடையில் இருந்து நேற்று வினாடிக்கு 500 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நீர் திறப்பு 700 கன அடியாக அதிகரித்துள்ளது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.